Cook with Comali season six நிகழ்ச்சியை விட்டு கடைசியா எலிமினேட் ஆன நடிகை பிரியாராமன் அவர்கள் ரொம்பவே எமோஷனலா உடைஞ்சு போய் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் ஒன் ரியாலிட்டி ஷோவான cook with Comali season six நிகழ்ச்சி ரொம்பவே சூப்பரா ஒளிபரப்பாகி இப்போ இறுதிக்கட்டத்தை நோக்கி வந்திருக்கு. இந்த சீசனோட டாப் ஃபோர் ஃபைனலிஸ்டா நடிகை ஷபானா, நடிகர் ராஜு, நடிகை லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மற்றும் கடைசியா நடிகர் உமையர் செலக்ட் ஆகி இருக்கிறாங்க. ஆனா ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்த நடிகை பிரியாராமன் வராம போனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகை பிரியாராமன் அவர்களை வேணும்னே எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வழக்கம் போல திறமையானவங்களை வெளியே அனுப்புறதே வேலையா போச்சு அப்படின்னு ரொம்பவே கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை பிரியாராமன் அவர்களே முதன் முறையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸ்ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம். செம்பருத்தி சீரியலுக்கு அடுத்து என்ன மக்கள் கிட்ட ரொம்பவே நெருக்கமா கொண்டு போய் சேர்த்தது இந்த நிகழ்ச்சி மட்டும்தான். வெளியே எங்க போனாலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை பத்தி தான் கேட்பாங்க. இதனாலேயே இந்த சீசன்ல எப்படியாச்சும் ஃபைனல்ஸ் வந்து டைட்டில் வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி பண்ணேன். ஆரம்பத்துல எல்லாமே எனக்கு ஃபேவரா தான் இருந்துச்சு. ஆனா போக போக நான் பண்ண நிறைய டிஷ்ஷுக்கு அதிகமா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க. இந்த சீசனோட ஸ்ட்ராங் குக் நான் தான் சொல்லி கடைசியில ஃபைனல்ஸ் கூட வராம போனதை என்னால தாங்க முடியல. ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில சமயம் எனக்கு சாதகமா அங்க எதுவுமே நடக்கல. அதுக்கு என்ன ஏமாத்திட்டாங்க, வேணும்னே வெளியே அனுப்பிட்டாங்க, ரிசல்ட்டை கடைசி நேரத்துல மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நியாயமே இல்ல. எனக்கு அன்னைக்கு என்னோட டே இல்ல, அவ்வளவுதான். நான் இந்த நிகழ்ச்சியில ஃபைனல்ஸ் போகலனாலும் உங்க அளவு கடந்த பாசம் அன்பை சம்பாரிச்சுட்டேன், அதுவே என்னோட பெரிய வெற்றி தான் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியாராமன் ஃபைனல்ஸ் போகாததை பத்தியும் பிரியாராமன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.